ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாப்பாடு, அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, ஜிலேபி மீன் குழம்பு, ஜிலேபி மீன் குழம்பு. இது வந்து ரசம், அப்புறம் வறுத்த மீன். இது வந்து என்ன மீன்?
பாறை மீன்.
பாறை மீன், அப்புறமா ஜிலேபி மீன் வறுவல். வாங்க சாப்பிடலாம். பாப்பா உங்க சாப்பாடு வைக்கட்டுமா? போதுமா? நீ கொஞ்சம் வைக்கட்டுமா?
இதே கொஞ்சம் அதிகம்.
இதே அதிகமாம்மா. மீன் போட்டுமா உனக்கு?
ரசம் ஊற்றிக்கிறேன்.
ஏ குழம்பு ஊற்றிக்க பாப்பா.
ரசமே ஊற்றிக்கிறேன். ரசமே ரசமும் மீனும்.
ரசம் வேணுமா? ரசம் ஊற்றி மீன் கடிச்சிக்கிறியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் குழம்பு வச்சுருக்கேன். பாப்பா வந்து ரசம் தான் வேணுன்றா. ரசம் ஊற்றி வறுத்த மீன் கடிச்சிக்கிறாளாம். ஆ போதுமா ரசம்? புரட்டாசி என்ன, புரட்டாசி மாதம் ஏன் வெஜ் எடுத்து நான்வெஜ் எடுத்துருக்கீங்கன்னு கேட்காதீங்க. நாங்கள் புரட்டாசி பிடிக்கிறது இல்லை, புரட்டாசி கும்பிட்றது இல்லை நாங்கள். அடடா அடடா, இந்த மீன் குழம்பு வச்சாலே இது ஒரு தொல்லைங்க. அப்படியே உடையாமல் நம்ம எடுக்கணும். இது எடுக்கிறது தான் எனக்கு டாஸ்க்கே, எனக்கு வர்றதே இல்லை. அதனால எடுத்துட்டேன் வெற்றிகரமாக. ஜிலேபி மீன் குழம்பு வச்சாச்சு. அப்படியே மிளகாக்க ஊற்றி ஒரு பாறை மீன் வறுவல் எடுத்து வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட் தெரியுங்களா? சூப்பராக இருக்குது. அதோட இந்த பாறை மீன் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே சமையல். எங்கள் சம் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா அப்புறமா வந்து ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம வந்து லாங் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்கள்.
என்னது?
விநாயகர் வீடியோஸு, அப்புறம் கொழுபொம்மை வீடியோஸ்லாம் நாங்கள் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
யாருமே கமெண்ட் பண்றதில்ல. அப்புறம் எதுக்கு?
சொல்ல வேண்டியது நம்ம கடமைங்க. விருப்பம் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வேற ஏங்க நீங்களே போதும் மாட்டிருக்குது கமெண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு. அடடடடா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye friends.
Bye friend.